அனைவருக்குமான வணக்கம். அன்பான Thinaboomi நேயர்களே, 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக செல்வந்தர்களே, சிவகடாட்சம் பரிபூரணம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. அந்த வாக்கியத்தின்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் 14/1/2025 முதல் 12/2/2025 தை மாதம் 30 நாட்கள். இந்த தை மாதங்கிறது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 12 மாதமே சிறப்பு தான். ஆனால் தை மாதம் விசேஷமான மாதம். இது மகர முகூர்த்த மாதமாக வச்சுக்கிறது. இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. தை மாதம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி 1ஆம் தேதி முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொங்கல் வைபவம். சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ஒரு பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல், இதெல்லாம் ஒரு விசேஷம். அடுத்தது வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வரக்கூடியது இந்த மாசத்துல மிக விசேஷமானது தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது பித்திருக்கள் கடன் தீர்க்க அந்த அமாவாசை. அமாவாசையில் 3 அமாவாசை விசேஷமானது. அதாவது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தை மாதம். அதாவது சூரியன் வடக்கிலே தென்கிழக்கிலே உதித்து வடமேற்கிலே போய் மறையக்கூடியது இது உத்தராயணம். கடந்த மாதங்கள்ல இருந்ததெல்லாம் தட்சிணாயனம். வருடத்துல 3 அமாவாசை சிறப்பு. முதல் அமாவாசை தை அமாவாசை, அடுத்தது ஆடி, அது தட்சிணாயனத்தில் வந்துடுது. தட்சிணாயனத்தில் 2 அமாவாசை, ஆடி மாதம் 1, புரட்டாசி மாதம் 1. இந்த அமாவாசையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை, பித்திருக்கள் கடன் தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. எள்ளும் தண்ணீரும் விடுவது அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக. அவரவர்கள் பெரியவர்கள், அப்பா தாத்தா பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட முப்பாட்டன் முப்பாட்டி, இந்த வகைக்கெல்லாம் எள்ளந்தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதும் திவசம் பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் தை மாதத்தில் அந்த கரிநாள்னு சொல்லி வரக்கூடியது வந்து அதுவும் பெரியவர்களுக்கு, அதாவது சமாதியாக நிலையில் இருக்கக்கூடிய இறந்த அவருடைய ஆத்மாவுக்கு சமாதி பூஜைன்னு சொல்லி அங்கே போய் படையல் போட்டு பண்ணுவாங்க. இது ஒரு சில குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம். இதற்கடுத்து பெரிய விசேஷம்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. சரி சார், இவ்வளோ விஞ்ஞான உலகத்தில் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமே. இப்போ தை மாசமும் பூசமும் சேர்ந்து வந்தால் தைப்பூசம், மாசியும் மகமும் சேர்ந்து வந்தால் மாசி மகம், அதாவது பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தில் இந்த நட்சத்திரம் மாசியில் வரக்கூடியது மக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, பங்குனியில் உத்தர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, சித்திரையில் சித்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, வைகாசியில் விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, ஆருத்ரா அதாவது திருவாதிரையும் இதுவும் வரக்கூடிய பௌர்ணமி, அதே சமயத்தில் ஆடியில் கிருத்திகையும் பௌர்ணமியும், ஐப்பசி மாசத்துல அது ஒரு மகா பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது அன்னாபிஷேக பௌர்ணமி, பரணி அஸ்வினி அந்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடியது. கார்த்திகையில் உங்களுக்கெல்லாம் தெரியும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும், மார்கழியில் திருவாதிரையும் பௌர்ணமி. இந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மிகவும் விசேஷமாக செய்யக்கூடும். அந்த வகையில் இந்த தைப்பூசம் அப்படின்னு பேர்லேயே இருக்கு, தைப்பூசம், அது பௌர்ணமி அன்னைக்கு வரும். இந்த தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி எழுமுடி கட்டி மலை ஏறி நம் சாமியை பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு பழனியில் பெரிய விசேஷம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 36 நாள் 48 நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது 12, அதுக்கு மேலே 24, அதுக்கு மேலே 36, அதுக்கு மேலே 48, எல்லாம் பாருங்க 12இன் பெருக்கமாக வரும். இந்த நாட்களில் முருகனுக்கு மாலையிட்டு நடைப்பயணமாகவோ இல்லை வண்டி வாகனங்கள்லையோ பழனிக்கு போய் பழனிமலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரணும். பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த காவடி எல்லாம் எடுத்து சில ஊர்களில் முருகன் ஆலயத்தில் அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க. அதாவது அக்னி குண்டம், தீமதி திருவிழா படும். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வெண்டாடி வேந்தராக முதல்ல எடுத்த உடனே சாமி அந்த பூக்குண்டத்தில் இறங்கும், பூக்குழியில் இறங்கும், அக்னி குண்டத்தில். அடுத்தது காவடி இறங்கும். சுவாமி வந்து வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பூமிதிக்கிற டயத்தில் அதிகாலை வேளையில் சுவாமி வந்து வெள்ளை நரை முடியோட நரை தாடியோட இந்த வள்ளிக்கு கிழவனாக காட்சி தந்த அந்த வேடம் அடைந்து தான் அந்த அக்னி குண்டம் முன்னாடி அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதனால் தைப்பூசங்கிறது பழனி எல்லா முருகன் ஆலயத்திலையும் தைப்பூசம் உண்டு. வேண்டுகின்ற வரமும் நம்ம உடம்ப மனசு, அதாவது உடம்ப வருத்தி விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கும் பொழுது உடல் வருத்தி அந்த விரதத்தை இருந்தாதான் அந்த விரதத்துக்கு மகிமை. காத்தால சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டு நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு நினைச்ச வாடி இருந்துட்டு போய் சாமியை போய் பார்க்கறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு பயம் இல்லை, பக்தி இருக்காது. பய பக்தின்னு ஒன்று இருக்கு. அதை பத்தி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிவு சொல்றேன். இந்த பிரார்த்தனைங்கிறது தைப்பூ மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம், இது ரொம்ப விசேஷமானது. அதே போல அமாவாசை, முன்னாடி எடுத்தா பொங்கல், இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவரவர்கள் இதை மனதிலே வைத்து இந்த மாசத்துல தை மாசத்தினுடைய விசேஷத்தை அனுபவிங்கள். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது சூரியன் மகரத்திலையும் சந்திரன் அதுக்கு 7ஆம் இடத்துல, அதாவது பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கும். இது பௌர்ணமி. 7ஆம் இடத்துல கடகத்துல சந்திரன் ஆட்சியிலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது. கடைசியில முடிவு கடகத்தில் தான் முடிகிறது. செவ்வாய் கடகத்துல வக்கரகதியாய் இருந்தவர் இப்ப அதே செவ்வாய் கிரகம் மிதுனத்துல வக்கரகதியா அந்த மாசம் போற இருக்கு. சூரியனுக்கு அடுத்த இடத்துல கும்பத்துல சனி பகவான். அந்த சனி பகவானோட இருந்த சுக்கிரன் மாதத்தினுடைய 15 நாட்கள் பின்னாடி மீனத்துல சுக்கிரன் பிரவேசமாகி உச்சகதிக்கு போகி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோட மீனத்துல இருக்கிற ராகுவோட சேர்க்கை. ரிஷபத்துல குரு வக்கரகதி பூரா இந்த மாசம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் குரு வக்கர நிவர்த்தியார். கன்னியில கேது. இது அத்தனையும் கிரக நிலைமையாக உங்களுக்கு தெரிவித்து இது என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்கறது, 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம்.
அன்பான மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, அசுவினி, பரணி, கிருத்திகை. மேஷராசி ஒரு மேன்மையான ராசி. மேன்மையான ராசினா எதுல மேன்மை அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே. உங்களை பத்தி நீங்க உயர்வா நினைக்காட்டாலும் அடுத்தவர்கள் உங்களை உயர்வாக நினைக்கக்கூடிய ராசி. மனிதர்கள் நல்ல மனிதர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணம் செயல்கள் எல்லாம் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்திலேயே தான் இருக்கணும். அப்படித்தான் இருப்பீங்க. இது சில குறிப்பிட்ட வயசுகளுக்கு மேலதான் அதை நான் சொல்லுவேன். அதாவது ஒரு 25 வயசு வரைக்கும் எதை பத்தியும் கவலைப்படாம எல்லாம் 12 ராசியுமே அப்படித்தான். சிறு வயசுல அடுத்தவங்களை பத்தி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு தேவை படிப்பு, படிப்புக்கு அதுக்கு தகுந்த உத்தியோகம், அந்த உத்தியோகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல வருமானம், அந்த வருமானத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல கணவனோ மனைவியோ, இதுதான் அந்த 25, 27, 28, 30 வரைக்கும். அதனால பொதுவா இந்த ராசியில இருக்கிறவங்க ஜாலியா தான் இருக்கணும். யாரு என்னன்னு புரியாமையே தெரியாமையே ஒரு நண்பர் வட்டாரம் உங்களுக்கு சேரக்கூடிய நேரம் இது. அந்த நண்பர்களோட நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய காலம். 23 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக இதுதான் உண்மையான விஷயம். அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே போல ஆண்களாக இருந்தால் ஒரு 27 வயதுக்கு மேல ஒரு 30 வயதுக்காரர்கள் ஆண்களுக்கு பொறுப்பு வரக்கூடிய நேரம் இது. ஏன்னா ராசி அதிபதி 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கு. இந்த வக்கரகதி செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னா யாரை பத்தியும் எதையும் கவலைப்படாமல் உங்க ராசிக்கு செய்யக்கூடிய அனுகூலமான பலனா பார்த்தா உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் கை கொடுக்கிறது, கூட ஒரு சப்போர்ட் பண்றது. இது 30 வயசுக்கு மேல 45 வயசு வரைக்கும் உங்களுக்கு தேடல், எல்லா விஷயத்தையும் தேடி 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 நீங்க போகணும். எதிர்பாராத விதமாக சில நண்பர்களால, சில பழகக்கூடிய வேற்று மனிதர்களால உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். உங்களுக்கு நிதானமெல்லாம் தேவையில்லை. சுறுசுறுப்பு உங்க வாழ்க்கையில கையோட இருக்கிறது. சுறுசுறுப்பு இல்லாம இருந்தா நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாத நபர். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதாவது இந்த ஏதோ ஒரு காமெடியில் ஒரு மின்னல் வாமா அப்படின்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி மின்னல் மாதிரி போயிட்டு மின்னல் மாதிரி வரக்கூடிய ஆட்கள் இல்லை. ஆனால் ஒரு வேலையை எடுத்தா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்காது அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கலாம்.
செவ்வாய்க்கு தனி பவர் இருக்கு. அந்த பவர் என்னன்னா, முன்னாடியே எடுத்தவனையும் கோபப்படுறது, முன் கோபப்படுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி நீங்களே சரியாயிடுவீங்க. வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை விஷயத்துல உங்களுக்கு அடுத்தவர்களால் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கும். உங்களுடைய வேலையில நீங்க சிறப்பாக இருப்பீங்க. வேலைக்கு நல்ல உத்தியோகத்துக்கு தகுந்த வருமானம், எதிர்பார்ப்பில்லாத ஒரு வாழ்க்கையா கூட நீங்க வச்சுக்கலாம். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் அப்படி இப்படின்னு எதை சொன்னாலும் ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடிய நேரம் தான் இது. ஆனால் அதையும் மீறி நீங்க ஒரு நல்ல விஷயங்களாக நல்லபடியான பல விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போறது. இந்த அனுசரிப்பு உங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு உதவியாக தான் இருக்கும். அடுத்தவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், நீங்கள் கடந்த காலங்களில் யாருக்காவது கைமாத்து, பண உதவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அது ரிட்டர்ன் பேமெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கும். வரக்கூடிய நேரம் வரும், கவலைப்பட வேண்டாம். நல்ல விஷயங்களுக்கு நிறையா உங்களுக்கு எல்லாரும் துணை நிற்பார்கள். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உண்டு, தொழில் நல்ல அபிவிருத்தியாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு வக்கரகதியாக இருந்தாலும் வக்கர நிவர்த்தி ஆனாலும் அவர் கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தினுடைய வேலையை சரியாக செய்வார். அவர் உட்கார்ந்திருக்கிற இடம்தான் தவறே தவிர, ஆனால் அவருடைய பார்வைக்கு உங்களுடைய இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். அது அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, அந்த நேரம் வரை குருவினுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. வாக்கு, தைரியம், தனம், ஆபோலிக்கம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதனால அந்த 45 வயசு வரைக்கும் தேடல், சொத்து சேர்க்கை, சில பெண்கள் நகை இந்த மாதிரி இது பண்றது, பழையதை கொடுத்துட்டு புதுசு மாத்துறது, அதே தான் வண்டியும் 2 வீலர் 4 வீலர்லாம் பழசை கொடுத்துட்டு புதுசு மாற்றலாம். உங்களுக்கு ஆல்ரெடி புது வண்டி கைக்கு கிடைச்சிருக்கும், இல்லைன்னா நீங்கள் வாங்கியிருப்பீங்க, வாங்கலைன்னா இந்த மாசத்துல அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டார் தொழிலில் யாராவது இருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிரைவராக இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். அதுக்குள்ளே உங்களால் அந்த மோட்டார் தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிறீங்களோ அது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். 45 வயதுக்கு மேலே 60 வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை என்பர்களும் மகனுக்காக, மகளுக்காக, உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிக்கிறது தான் முக்கியமாக இருக்கும்.
இருந்தாலும் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் தலையிடுவீங்க, குடும்ப பிரச்சனையிலையும் தலையிடுவீங்க. 12ல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் விரயத்தையும் கொடுக்கும். இவ்வளோ நாளாக சேமிப்பாக வச்சிருந்தது எல்லாத்தையும் 5 ரூபா ஏன் செலவு பண்ணுவானே, 3 ரூபா செலவு பண்ணால் அந்த பொருளை நம்ம வாங்க முடியாதா, ஒரு 2 ரூபாய் மிச்சம் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சதெல்லாம் இந்த மாசத்துல கொஞ்சம் don't care அப்படிங்கிற மாதிரி போய் செலவை கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கும். ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால மனைவியினால செலவு அதிகம். இந்த மனைவியினால செலவு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றதை விட மனைவியினுடைய இடம், நேரம், காலம் உங்களை காப்பாற்றும். ஏன்னா சுக்கிரன் உச்சத்துக்கு வருது, அவருடைய பார்வை உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மேஷராசிக்கு பல ஜாதகர்களுக்கு 100க்கு 60% திருமணத்துக்கு பின்னாடி தான் உயர்வு. மனைவியுடைய யோகம்தான் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். 60 வயதுக்கு மேலே 70 வயது வரை இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வண்டியெல்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் பயம் இருக்கும், வேகமாக போகக்கூடாது, மெதுவாகத்தான் போகணும், நிதானமாக, அதாவது சுற்றுப்புறத்தை கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி ஓட்டுறது நல்லது. அது 2 வீலராக இருக்கலாம், 4 வீலராக இருக்கலாம். அதே போல் டிரைவர் வச்சு போகக்கூடிய கார் இருக்கிறவங்கெல்லாம் அவருக்கு கொஞ்சம் புரியும் மாதிரி சொல்லி நிதானத்தை கடைபிடிக்கிற மாதிரி சொல்லி நீங்கள் பிரயாணம் பண்ணுறது நல்லது. 70 வயதுக்கு மேலே இருக்கிறவர்கள் கண்டிப்பாக உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக திரும்ப வரும் இந்த மாசத்துல. அதனால சளி காய்ச்சலுங்கிறது அதிகபட்சம் இந்த ராசிக்கு வராது, வந்தா சீக்கிரம் சரியாகாது. அதனால அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கண்ட பலன்கிறது உங்களுக்கு 54, 58, 64, 68 இந்த 4 வருடங்களுக்கு ஒருக்க வரும். 68க்கு அப்புறம் 78க்கு வந்துடும், 72க்கு வரும், 78க்கு வரும். அதனால இந்த கண்ட பலன்லாம் தாண்டி இருப்பவர்கள் ஆயுசு 100. நன்றி, வணக்கம்.